அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரைக் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். மேலும் சாந்தியும் சமாதானமும் எமது ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபு தாபியீன்கள் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக.
ஆமீன்.
இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பேனா, அல்கலம். நம்ம சாதாரணமா பேனா தானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த உலகத்துல பல புரட்சி ஏற்பட காரணமா இருக்கிறது இந்த பேனா தான். நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த பேனா முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். ஒரு மனிதனை புகழ்ந்து பேசி அவனை உயர்த்துறதும், அதே மனிதனை இகழ்ந்து பேசி அவனை தாழ்த்துறதும் இந்த பேனா சக்தியா இருக்கு. ஒரு மனிதனை ஆக்குற சக்தியும் அழிக்கிற சக்தியும் இந்த பேனாக்கு இருக்கு. நீங்களே நினைச்சு பாருங்க, நம்ம பிறந்த அப்போ நம்மளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுல இருந்து நம்ம 10th 12th public exam எழுதி, நம்ம டிகிரி எக்ஸாம் எழுதி, நம்ம நிக்கா முடிஞ்சு ஒர்க்கு போய் இன்னும் நம்ம டெத் சர்டிஃபிகேட் வாங்குற வரைக்கும் நம்மளுக்கு இந்த பேனா தேவைப்படுது. அந்த அளவு முக்கியமான பங்கு வகிக்குது இந்த பேனா. அல்லாஹ் முதல் முதல்ல படைச்ச பொருள் எது?
வேணும்.
பேனா. பேனாவை தான் அல்லாஹ் படைச்சான். அல்லாஹ் அவன் கைகளாலேயே படைச்ச சில பொருள் இருக்கு. அது வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சொர்க்கம், நரகம், அவனுடைய அர்ஷு, இந்த விதியை எழுதக்கூடிய இந்த பேனா, இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து அவன் கைகளாலேயே படைச்சதா இருக்கு. இன்னும் அல்லாஹ் வந்து பேனாவை படைச்சிட்டு அதுகிட்ட சொல்றான், எழுது அப்படின்னு. அது கேக்குது, நான் எதை எழுதட்டும் அப்படின்னு. எது ஆனதோ அதை எழுது, இன்னும் என்னெல்லாம் ஆகுமோ அதையும் எழுது அப்படின்னு சொல்றான். அது என்ன ஆச்சோ அதையும் எழுதுச்சு, இன்னும் எதெல்லாம் ஆகுமோ அதையும் எழுதுச்சு. இன்னும் நம்ம பிறப்பும் இறப்பும் இந்த பேனாவில தான் எழுதப்பட்டிருக்கு. பேனாவை பத்தி பேனா வந்து குரான்ல 4 இடத்துல வருது. முதலாவதா அல்லாஹ் வந்து சூரா அல்கலம்னு குரான்ல ஒரு சூறாவே இருக்கு. அந்த அளவுக்கு பேனா வந்து முக்கியமானதா இருக்கு. முதலாவதா எதுல வந்திருக்குன்னு பார்த்தோம்னா சூரத்துல் அல்கலம்ல முதல் ஆயத்தே இதுதான். வல்கலமி வமா யஸ்துரூன், பேனாவின் மீது சத்தியமாக, அந்த பேனாவில் எதையெல்லாம் எழுதுவார்களோ அதன் மீதும் சத்தியமா என்று பேனா மேலையும் பேனால எதை எழுதுறாங்களோ அது மேலையும் சத்தியம் செய்யறான். பொதுவா அல்லாஹ் வந்து எது மேலெல்லாம் சத்தியம் பண்ணுவானா, எதுலாம் பிரம்மாண்டமா இருக்கோ அதுலதான் பண்ணுவான். வானம், பூமி, இரவு, பகல், முற்பகல், பகல், இந்த மாதிரி பிரம்மாண்டமானவும் படைப்புல எதுலாம் பிரம்மாண்டமா இருக்கோ இது மேலதான் பண்ணுவான். ஆனா அதுலயே இந்த கலம் அப்படின்ற இந்த பேனாவை பத்தியும் சொல்லியிருக்கான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு இந்த பேனா.
எழுதுகோல் அப்படின்றது வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, உருவ அமைப்புல இல்ல. அது வந்து உலகத்துல வந்து பெரிய புரட்சி பண்றனால இது வந்து சிறந்ததா இருக்கு. இரண்டாவதா எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல் முதல்ல வஹி இறங்குச்சு அவங்களோட 40வது வயசுல ஹிரா குகையில. அப்ப என்ன சூரா இறங்குச்சு முதல்ல?
இக்ரா பிஸ்மி.
இக்ரா சூரா இறங்குச்சு. அதுல 5 ஆயத்து இருந்துச்சு. அந்த 5 ஆயத்துல ஒரு ஆயத்தா இது இருக்கு, அல்லம பில் கலம் அப்படின்னு, பேனாவை கொண்டு கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு பேனாவையும் இதுல முதன்மைப்படுத்தி சொல்லியிருக்கான். அதுக்கு அடுத்ததா அல்லமல் இன்சானு மாலம் யஅலம், அறியாதவற்றெல்லாம் கற்றுக் கொடுத்தான். இந்த அளவு பேனா வந்து முக்கியப்படுத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கான். மூணாவதா எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரத்துல் லுக்மான்ல வலவ் அன்னமா ஃபில் அர்லி மினல் சஜரத்தி அக்லாம், பூமியில் உள்ள மரங்களை எல்லாம் பேனாக்களாக ஆக்கினாலும் வல் பஹ்ரு யமுத்து மண் பஹ்திஹி சபஹத்துன் அபுஹூர், 7 கடல்களின் நீரை மையாக ஆக்குங்கள். மா நஃபீதத்து கலிமாத்துலில்லாஹி இன்னல்லாஹ அசீசுல் ஹக்கீம், அல்லாஹுடைய கலிமாக்கள் தீராது, நிச்சயமாக அல்லாஹ் நினைத்தவன் ஞானமிக்கும். நினைச்சு பாருங்க, உலகத்துல எவ்வளவு மரம் இருக்கு. நம்ம மதர்சா சுத்தியே ஒரு 10 மரம் இருக்குமா? இந்த உலகத்துல இருக்கிற எவ்வளவு கோடின்னு சொல்ல முடியாது, மில்லியன் பில்லியன் கணக்குல இருக்கு மரம். அந்த மரத்தெல்லாம் எடுத்து பேனாவா ஆக்கி 7 கடல், அந்த 7 கடலையும் எடுத்து மையா எழுதினாலும் அல்லாஹோடைய சிறப்பையும் அவனோட வசனங்களையும் அவனோட பெருமையும் சொல்றதுக்கு பத்தாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தவன் அல்லாஹ். இன்னும் பேனான்ற வார்த்தை குரான்ல 4வது இடத்துல எங்க வருதுன்னா, அதே லுக்மான்ல அடுத்தது வருது. வமா குந்த லதைஹிம் இது யுல்கூன அவுலா மஹூம், மரியம் யார் பொறுக்கில் இருப்ப வேண்டும் என்பதை பற்றி தங்கள் எழுதுகோள்களை அவர்கள் எழிந்த போது நீர் அவர்களுடன் இருக்கவில்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்கள பத்தி ஒரு சூறாவே இருக்கு. அவங்களோட தகப்பனார் வந்து இம்ரான், ஆல இம்ரான்னு அவங்கள பத்தியும் ஒரு சூறா இருக்கு. இம்ரான் வந்து பனு இஸ்ரவேலர்கள் மத்தியில மிகவும் புகழ் பெற்ற மனிதர். அவரை வந்து எல்லாருமே பிரியப்படுவாங்க பனு இஸ்ரவேலர்கள். இம்ரானை பாக்குறது, அவர்கிட்ட பேசுறது, அவருக்கு சலாம் சொல்றது, அவர்கிட்ட சந்திக்கிறது, அவர்கள்ட்ட துவா வாங்குறதையே எல்லாருமே பிரியப்படுவாங்க. ஒரு நாள் வந்து இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. அப்போ வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வளர்க்க யார் வளர்க்கறதுன்னு தெரியல. அப்போ வந்து பனு இஸ்ரவேலர்கள் மத்தியில கடுமையான போட்டி, என்கிட்ட தான் அவங்க இருக்கணும், உங்ககிட்ட தான் அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்பெல்லாம் குலுக்கு சீட்டு போடுறோம்ல, அப்போ வந்து இந்த குலுக்கு சீட்டு முறை கிடையாது. அவங்கவுங்க பேனாவை எடுத்து ஒரு தண்ணியில போடுவாங்க. யாரு பேனா வந்து மேல மதக்குதோ அவங்க கிட்டதான் வந்து மரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறையில வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அல்லாஹுடைய நாட்டப்படி இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேனா மிதக்காம இருக்கு. இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மனைவி இருக்காங்களே, அவங்களும் மரியமோட அம்மாவும் அக்கா தங்கச்சி. அதாவது மரியமுக்கு வந்து இம்ரானோட ஒய்ஃப் வந்து சக்கரியா அலைஹிஸ்ஸலாமும் அந்த கூட்டத்துல இருக்காங்க. சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பெண்ணு தான் வந்து மிதக்காம இருக்கு. அப்போ வந்து அவங்களோட பெண்ணு அவங்கள்ட்ட தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஒய்ஃபும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அம்மாவும் அக்கா தங்கச்சி. அதாவது மரியம்க்கு வந்து சக்கரியாவோட ஒய்ஃப் வந்து சித்தி வேணும். இந்த மாதிரி அவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட விட்டுட்டாங்க. இந்த மாதிரி குரான்ல 4 இடங்கள்ல வந்து இந்த பேனா வருது. இன்னும் மார்க்கத்து அடிப்படையில பார்த்தா பேனா வந்து 3 வகையா சொல்லலாம். முதல் வகை வந்து அல்லாஹோட பேனா. அல்லாஹோட பேனா எதுனா லஹ்வே மஹ்ஃபூல் தெரியும்ல, அதுல விதியெல்லாம் எழுதியிருக்கும்ல, அந்த இடத்துல அல்லாஹ் எழுதுற பேனா அதுதான் வந்து முதல் அல்லாஹுடைய பேனா. உலகமே அழிஞ்சாலும் மறுமையில் சில பொருட்கள் அழியாது. இந்த உலகம் அழிஞ்சு நம்மலாம் திரும்ப எழுப்பப்பட்டாலும் அப்ப கூட சில பொருட்கள் அழியாம இருக்கும். அதுல வந்து அர்ஷு, குர்ஷு, லஹ்வு, அதுக்கப்புறம் இந்த கலம், இது நாலும் சொல்றாங்க. அல்லாஹுடைய சிம்மாசனம், இருக்கை, அந்த பலகை, அதுக்கப்புறம் பேனா, அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து நம்ம ஸ்பைனல் கார்டு இருக்குல்ல, அதுக்கு கீழே இருக்கிற டெய்ல் போன், அந்த வால் எலும்பு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சுதான் அல்லாஹ் வந்து நம்மளை மறுமையில எழுப்புவான். இந்த அளவு இந்த பொருட்கள்லாம் வந்து உலகமே அழிஞ்சாலும் அழியாது. இந்த பொருட்களுக்குள்ள இருக்கிறது தான் இந்த கலம். பேனாக்கள்ல இந்த முதல் வகை வந்து அல்லாஹுடைய பேனா. இந்த முதல் அல்லாஹுடைய பேனாவோட சத்தத்தை வந்து மிஹ்ராஜ் பயணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போன போது அந்த சத்தத்தை கேட்டதா அவங்க சொல்லியிருக்காங்க. இது முதல் வகை. ரெண்டாவது வகை வந்து மலக்குமார்கள் உபயோகிக்கிற பேனா. மலக்குமார்கள் எதுக்கு பேனா உபயோகிப்பாங்கன்னா 2 வகையா சொல்லலாம். முதல் வகை வந்து அல்லாஹ் சொல்றதை எழுதுவாங்க. ரெண்டாவது வகை வந்து நம்ம நன்மை தீமைகள் இருக்குல்ல அதையும் சொல்லுவாங்க. ஹதீஸ்ல வருது மலக்குமார்கள் வந்து ரெண்டு வேலைக்காக இந்த பேனாவை உபயோகிக்கிறாங்க. முதலாவது வந்து நமது வலது இடது தோல் புஜத்துல வந்து 2 மலக்குமார்கள் இருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து நல்லது செய்யறத வந்து வலதுபுறம் இருக்கிறவங்களும் நம்ம செய்யற தீமையெல்லாம் இடதுபுறம் இருக்கிறவங்களும் எழுதுறாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. இவங்க பேரு வந்து ரக்கீபு அதீது. நம்மளுக்கெல்லாம் என்ன தெரியும்? கிராமுன் காத்திபீன் அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியும். அப்படிதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்க பேரு வந்து வலதுபுறம் இருக்கிறவங்க ரக்கீபு, இந்த சைடு இருக்கிறவங்க அத்தீது. குரான்ல கிராமுன் காத்திபீன்னா சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் அப்படின்னு அர்த்தம். குரான்ல சூரா இன்ஃபிதார்ல வருது கிராமன் காத்திபீன யஹ்லமூன மா தஃஅலூன், சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் நீங்கள் செய்வதை அவர்கள் அறிகிறார்கள்னு வருது.
சூரத்துல் காஃப்ல வருது, நீங்கள் என்ன பேசினாலும் மா யல்ஃபிது மினல் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ரகீப் என்ற ஒருவரும் அதீத் என்ற ஒருவரும் இருக்கிறார்கள், அவர்கள் வந்து கண்காணிக்கிறார்கள் அப்படின்னு வருது. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? கிராமுன் காத்திபின்றது வந்து அவங்க பேரு கிடையாது, அவங்கள நாம ஊமைப்படுத்தி சொல்றது சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் அப்படின்னு. மலக்குகளோட பேனா அப்படின்றது வந்து ரக்கீப் அதீத் அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம பேசுறது எல்லாத்தையுமே எழுதுவாங்க. பேசுறத மட்டும்தான் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்ணால இப்படி இப்படி சைகெல்லாம் காமிச்சோம்னா அதையும் எழுதுவாங்க. நம்ம கையால ஏதாச்சும் ஆக்ஷன் பண்ணா அதையும் எழுதுவாங்க. ஒரு நம்மளுக்கெல்லாம் தெரியும்ல, சுஃபியானு சௌரி அவங்க தெரியும்ல, அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் வந்து கேக்குறாரு, அவங்க வந்து நாங்க பேசுறது கையை அசைக்கிறது அதெல்லாம் தானே எழுதுவாங்க, நினைக்கிறதெல்லாம் எழுத மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, நினைக்கிறதுலாம் அவங்க எழுத மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து தெரியும் இவங்க இதை தான் நினைக்கிறாங்க. நம்ம நல்லதா நினைச்சோம்னா நம்ம சைடு இருந்து கஸ்தூரி வாசம் அடிக்கும், நம்ம தீமை செஞ்சோம்னா நம்ம மேல இருந்து துர்நாற்றம் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மலக்குகளுக்கு சங்கை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் நம்மளை விட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம மலஜலம் கிடைக்கும் ஒரு இடத்துலயும் மனைவியோட இருக்கிற இடத்துலயும் தான் இருக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம போயிட்டு பாத்ரூம்ல போய் பேச வேண்டியதெல்லாம் ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமா திட்டிட்டு வந்துட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்பனாலும் நம்ம வெளியே வந்தோடனே நம்ம மேல அந்த துர்நாற்றம் அவங்களுக்கு அடிச்சா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்னும் நம்ம நினைக்கலாம் நம்மளுக்கு மட்டும்தான் அந்த கிராமம் காத்திபின் இருக்காங்களா?
அனுபவம் பேசுகிறோமா?
அனுபவம் பேசுறேன்ற.
இல்ல,
சரி.
சில பேரு நினைப்பாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், முடிவுரைக்கு வாங்கம்மா இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
இது வந்து ரெண்டாவது வகை, மலக்குகள் பேசுறது ரெண்டாவது வகை. மூணாவது வகை வந்து நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ற பேனா, நம்ம வந்து நல்லதை தான் எழுதணும். நம்ம கையெழுத்துடுறது எல்லாமே வந்து நம்ம மார்க்கத்துக்கு நன்மை பயக்கக்கூடியதா தான் இருக்கணும். தீமை நம்ம செய்யக்கூடாது. இன்னும் நம்மளுக்கு குரானு இப்ப ஹதீஸ்லாம் ஈஸியா கிடைச்சிருக்கு. ஆனா அப்ப இருக்கிறவங்க எப்படி எழுதியிருக்காங்கன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? இமாம் புகாரி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு வந்து ஈஸியா எதுவுமே கிடைச்சதில்லை. அவங்க வந்து ஒரு ஹதீஸ்க்காக பல நூறு மைல்கள் பயணப்பட்டு அங்க போய் அந்த ஹதீஸை வாங்கிட்டு வந்து அதை அவங்களே சாட்சிலாம் வச்சு எழுதுவாங்க. இன்னும் ஒரு வசனம் கிடைச்சதுன்னா அந்த வசனத்தை எடுத்துட்டு வந்து இது ஆயத்தானா அப்படின்னு அதை கன்ஃபார்ம் பண்ணி அது எல்லாமே சாட்சிலாம் வச்சு எழுதியிருக்காங்க. இப்ப குரானுக்கு அடுத்தபடியா புகாரின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அளவுக்கு அந்தஸ்து அல்லாஹ் ஏன் அவங்களுக்கு கொடுத்துருக்கானா, அவங்க ஒரு ஹதீஸை எழுதுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு ரெண்டு ரக்காயத்து தொழுதுட்டு தான் அந்த ஹதீஸை எழுதுவாங்களாம்.
இப்ப எழுதி முடிச்சுட்டு திரும்ப இன்னொரு ஹதீஸ் எழுதுறாங்கன்னா அப்பயும் போய் குளிச்சுட்டு வந்து 2 ரக்காய் தொழுதுட்டு வந்து தான் எழுதுவாங்க. சுத்தமாக மட்டும் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் ஹதீஸ் புத்தகம் தான் இந்த புகாரி. அதனாலதான் அந்த அளவு அந்தஸ்தை வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கான். இன்னும் நிறைய பேர் நிறைய ஹதீஸ் எழுதியிருக்காங்க. அந்த காலத்துலலாம் இந்த கட்டையை வச்சுதான் மை தொட்டு எழுதுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி வச்சு 5 லட்சம் ஹதீஸை வந்து அஹ்மத் இப்னு ஹம்பால் ரஹ்மஹுல்லா எழுதியிருக்காங்க. 6 லட்சம் ஹதீஸை யஹ்யா இப்னு மாஹின் ரஹ்மஹுல்லா எழுதியிருக்காங்க. இன்னும் உலகத்துல அதிகமான ஹதீஸ் எழுதின 4 பேர் வந்து அபூ சுஹைப் ரஹ்மஹுல்லா, யஹ்யா இப்னு மாயின் ரஹ்மஹுல்லா, அஹ்மத் இப்னு ஹம்பால் ரஹ்மஹுல்லா, அலி இப்னு அல் மதீனி ரஹ்மஹுல்லா. இவங்களாம் தான் வந்து அதிகமா எழுதியிருக்காங்க. இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு எழுதுனனால தான் இந்த பரக்கத்துகள், அதாவது குரானு, தர்ஜுமா, ஹதீஸு, புகாரி, முஸ்லீம், இது எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் தான் பரக்கத் நிரம்பிய பேனாக்கள். இதே மாதிரி நம்மளும் நல்லதை மட்டுமே எழுதி மார்க்கத்துக்கு நன்மை தரக்கூடிய நிறைய புத்தகங்களை எழுதணும். இன்னும் அல்லாஹ் அவன் விரும்புகிற வாழ்க்கையை, அவன் அன்பியாக்களுக்கு அமைத்து கொடுத்த வாழ்க்கையை, இறைநேசர்கள் நல்லடியார்களுக்கு காட்டிய நல்ல பாதையை அல்லாஹ் நமக்கு காட்டி வழிநடத்தும் தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.